வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தைப்பூசம், அந்த திருநாளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தை மாதம் பூச நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமியை தைப்பூசம் என்ற பெரும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் தான் முன்னோர் காலத்தில் உலகம் உண்டாகப்பட்டது. திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் தைப்பூசத்தையொட்டி விசேஷ பிரம்ம உற்சவம் நடைபெறும். தைப்பூச நாளில் இங்கே அஸ்வமேத பிரதாட்சணம் என்று கோவிலை சுற்றி வருவது விசேஷம். சோழ மன்னர்களின் ஒருவன் இவ்வாறு சுற்றி வந்து தன்னுடைய பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்றதாக தல வரலாறு சொல்கிறது. தைப்பூசம் என்றதும் அடுத்து வள்ளலார் ஞாபகம் வரும். முருக பக்தர்களுக்கு தைப்பூசம் என்றதும் முருகப்பெருமானின் ஞாபகம்தான் வரும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பது பழமொழி. சூரபத்மன் தரகாசூரன் பிறந்த கதை. அசுரகுலத் தலைவனான அசுரேஷன் இருந்து வந்தான். அவனுக்கு சுரசை என்னும் மகள் பிறந்தாள். அசுர குருவான சுக்கிராச்சாரியர் மாய வித்தையை அவளுக்கு கற்றுக் கொடுத்தார். அதனால் அவளை மாயை என்றும் அழைத்தனர். அந்த அசுர பெண் காசியப முனிவரை விரும்பி திருமணம் செய்து கொண்டாள். அவர்களுக்கு சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன் என்ற மகன்களும் அஜமுகி என்ற மகளும் பிறந்தனர். மாயையை தன் குழந்தைகளை நோக்கி, நீங்கள் கடும் தவம் செய்யுங்கள், நரமேத யாகத்தை செய்யுங்கள் என்றாள். அவர்கள் இரத்தத்துடன் கலந்த பொருட்களை அக்னியில் சேர்த்து இரத்தம், மாமிசம் முதலானவற்றால் யாகம் நடத்தி கடும் தவம் செய்தனர். முடிவில் நரமேத யாகத்திற்காக தங்கள் உடல்களையே இழக்க தயாராகினர். தாரகாசூரன் தனது பெரிய யானை தலையை அறுத்து ஹோமத்தில் இட்டான். இந்த தாரகாசுரன் காசியப ரூப முனிவரின் மாயையும் யானை உருவத்தில் இருந்தபோது பிறந்தவன். சூரபத்மனுக்கு தம்பியாகிய தாரகாசுரன் இந்த கடும் தவத்தால் பல அரிய வரங்களை பெற்றான். பின்னர் அஷ்டதி பாலகர்களையும் வென்று மேருமலையின் தென்புறத்தில் மாயாபுரி என்னும் பெரிய நகரத்தை உருவாக்கினான். மேலும் தன் அசுர சேனைகள் தங்கவும் பெரிய நகரங்களை உருவாக்கினான். சூரபத்மனுக்கு பானு கோபன் உட்பட பல குழந்தைகள் பிறந்தன. சிங்கமுகனுக்கு அதிசூரன் என்னும் புதல்வனும் 100 பிள்ளைகளும் பிறந்தனர்.
தாரகாசுரனுக்கு அசுரேசன் என்னும் மகன் பிறந்தான். இவர்களது சகோதரி அஜமுகி துர்வாசரை மணந்து கொண்டதால் வாதாபி மற்றும் வில்வலன் என இரு குழந்தைகள் பிறந்தன. முருகப்பெருமான் அவதாரம். ஒரு சமயம் பரமேஸ்வரனை பிரிந்து பார்வதி தேவி பூலோகத்தில் பிறந்தாள். இமயவன் புத்திரியாக பிறந்து சிவபெருமானையே அடைய வேண்டும் என்று கடுந்தவம் இருந்தாள். அந்த சமயம் சிவபெருமான் தவத்தில் இருந்தார். தேவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மன்மதன் சிவபெருமான் மீது காமக்கணைகளை தொடுத்து அவருடைய தியானத்தை கலைத்தான். இதனால் மன்மதன் துன்பப்பட்டது ஒருபுறம் என்றாலும் தியானம் கலைத்த சிவபெருமான் பார்வதி தேவியின் தவத்தை அறிந்து அவரை திருமணம் செய்து கொண்டார். அப்போது தேவர்கள் இணையில்லாத இறைவா, எங்கள் துயர் தீர தங்கள் சக்திக்கு நிகரான ஒரு குமரன் பிறக்க வேண்டும். அப்போது தான் சூரபத்மன், தாரகாசூரன் போன்றவர்களின் ஆணவம் அணியும் என வேண்டினார். அப்போது சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட நெருப்பு 6 பொறிகளாக பிரிந்தது. அந்த நெருப்பால் உலகம் முழுவதும் தகிக்க ஆரம்பித்தது. இதை கண்டு தேவர்களும் கூட அஞ்சினர். சத்தம் கேட்டு பார்வதி தேவி அங்கே விரைந்து வர அவரது உடலில் இருந்து சிந்திய வியர்வையில் இருந்து 1,00,000 வீரர்கள் ஆயுதங்களுடன் தோன்றினர். பார்வதியின் கால் சிலம்பில் இருந்து உதிர்ந்த நவநத்திரங்கள் 9 இருந்து 9 சக்திகள் பிறக்க அந்த நவக்கன்னிகளிடம் இருந்து 9 வீரர்கள் தோன்றினர். அவர்கள் வீரவாகுதேவர், வீரகேசரி, வீரமாமகேந்திரர், வீரமாமகேஸ்வரர், வீரமா புரந்தரர், வீரராகதர், வீரமார்கண்டேதவர், வீராந்தகர், வீரதீரர் என பெயர்களை பெற்றனர். முருகப்பெருமான் அவதாரத்திற்கு பின் அவர்கள் பூலோகம் வந்தனர். சிவபெருமானின் நெற்றுக்கண்ணில் இருந்து தோன்றிய அந்த 6 தீப்பொறிகளையும் தகிக்கும் வெப்பத்தை தாங்கிக் கொண்டு வாயு பகவான் சரவண பொய்கையில் கொண்டு போய் சேர்ந்தார். அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக மாறின. அந்த 6 குழந்தைகளையும் திருமால் ஆணைக்கிணங்க கார்த்திகை பெண்கள் வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் வளர்த்த அந்த 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி பூமியில் வந்து கையில் எடுக்க 6 குழந்தைகளும் 6 முகம் 12 கைகளை உடைய ஒரு குழந்தையாக உருவெடுத்தது. இதையடுத்து அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமானுக்கு 11 சக்திகள் ஒன்றிணைந்த வேல் ஒன்றை ஆயுதமாக பார்வதி தேவி வழங்கினார். அந்த தினம் தைப்பூசம் என்று போற்றப்படுகிறது. அசுரர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞான வேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது.
தமிழ் கடவுளான முருகன் அசுரர்களை அழிக்க அன்னையிடம் வீரவேலை வாங்கி கையில் ஏந்திய நாளை தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானின் திருவிழாக்களில் மிக முக்கியமானது தைப்பூசம். 27 நட்சத்திர மண்டலங்களில் 8வது நட்சத்திரம் பூசம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூசமாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. மேலும் தைப்பூசம் வரும் தினம் பௌர்ணமியாகவே இருக்கும். முருகனுடைய இந்த விசேஷ தினமான தைப்பூசத்தின் வரலாறு என்ன, ஏன் இந்த தினத்தை விமர்சையாக கொண்டாடுகிறோம் என்பதை விரிவாக காண்போம். தைப்பூச திருவிழா. கந்தன், குமரன், வேலன், சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் முருகனுக்கு உகந்த தைப்பூச திருநாள். இதனால் கந்தன் வீற்றிருக்கும் ஆலயங்கள் அனைத்தும் விழாக்கோலம் பூண்டுள்ளது. முருகனுக்குரிய முக்கிய வேண்டுதலில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை பழனி மலையில் தான் தோன்றியதாம். அப்படிப்பட்ட பழனித்தலத்தில் மிக முக்கிய விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். தைப்பூசத்திற்கும் பழனி மலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. அம்பாளும் தைப்பூசமும். மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நாளில் சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடினார். அதை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் ஆகியோருக்காக சிதம்பரத்தில் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை ரசித்து பார்த்த பார்வதி அம்மைக்கு அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. அதே நேரம் சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். ஆகையால் முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையை நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என பெயர் பெற்றது. அதனால் இந்த நாள் அம்பிகைக்கு வழிபாட்டிற்குரிய தினமாக மாறியது. ஆனால் இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம்தான் பழனி. பழனிமலை அடிவாரத்தில் பெரிய நாயகி அம்பாள் கைலாசநாதருடன் தனிக்கோயிலில் வீற்றிருக்கிறார். இங்கு சிவன் மற்றும் அம்பாள் சன்னதிக்கு நடுவே முருகன் சன்னதி உள்ளது. எனவே ஆலயத்தின் பிரதான தெய்வங்களான பெரிய நாயகி அம்மனும் சிவபெருமானும் இருந்தாலும் பிரதான வாசலும் கொடிமரமும் முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளதால் கோயிலுக்குள் வரும் பக்தர்கள் முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இத்தலத்தின் முக்கிய தெய்வமாக முருகப்பெருமானே மாறினார்.
தைப்பூச விழாவிற்காக கொடியும் முருகன் சன்னதிக்கு எதிரில் உள்ள கொடிமரத்திலேயே ஏற்றப்பட்டதாம். இப்படி சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானை விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது. மேலும் தைப்பூச திருவிழா பெரியநாயகி அம்மன் கோயிலே நடத்தப்பட்டு விழாவின் 7ஆம் நாளில் நடக்கும் தேரோட்டமும் இக்கோயிலில் இருந்தே புறப்பட்டு வீதி உலா வருகிறது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் அசுரர்களை அழிக்க முடியாமல் தேவர்கள் திணறினர். எனவே பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் தேவர்கள் வேண்டினர். இதையடுத்து கருணைக்கடலான எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான 6 தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளாகின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் 6 முகங்களுடன் அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகனாவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அப்படி அளிக்கப்பட்ட வேலை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றி நிம்மதி அடைய செய்தார். அதன் காரணமாகவே பழனிமலையின் தைப்பூச திருவிழா மற்றும் முருகன் கோயில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அசுரர்களை வதம் செய்து வெற்றி கொண்ட முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபாட்டால் தீய சக்திகளை நம்மை தாக்காமல் இருக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் தீய சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும். ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத தொடக்கத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவார்கள். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோயில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளிலும் முருகனடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். அதுபோல முருகன் கோயில்கள் அனைத்திலும் மிக முக்கியமான விழாவாக தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது. பழனியில் கூடுதல் சிறப்பாக தமிழகம் மட்டுமல்லாது அண்டை மாநிலங்களின் பல்வேறு பகுதிகளில் இருந்து விரதம் இருந்த ஆயிரக்கணக்கான முருகன் அடியார்கள் பாத யாத்திரை வருகிறார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டு உள்ளனர். தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படுவோர் முருகன் கடவுளுக்கு காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களை பிடித்துள்ள நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறும் என்பது பக்தர்களின் அழுத்தமான நம்பிக்கையாகும். இதனால் முருகன் உறையும் அனைத்து தலங்களிலுமே தைப்பூசத்தன்று பக்தர்கள் காவடி எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
இப்படி தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றி விளக்கங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் முறையாக விரதம் இருந்து வழிபட்டு முருகன் அருளை பெறுவது நிச்சயம். காவடி வரலாறு. அகத்தியரின் சீடனான இடும்பன் என்பவர் இருந்து வந்தார். இவர் தனது ஆசனாக விளங்கிய அகத்திய முனிவரின் வழிபாட்டிற்காக சிவசக்தி வடிவமாக திகழ்ந்து வந்த சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலைகளை தராசு போல தூக்கி கொண்டு வந்தார். பிரம்மத்தண்டத்தில் ஒரு பக்கம் சிவகிரி மலையும் மறுபக்கம் சக்திகிரி மலையும் தோளில் வைத்து சுமந்து கொண்டு வந்தார். இரண்டு மலைகளை தோளில் வைத்து தூக்கி கொண்டு வந்த காரணத்தினால்தான் எவ்வளவு பெரிய பலசாலி என்ற எண்ணம் இடும்பனுக்கு தோன்றியது. அகந்தை அதிகரிக்க காரணத்தினால் சிறிது நேரத்தில் அந்த மலைகளின் எடையும் அதிகரிக்க தொடங்கியது. இதனால் சோர்ந்து போன இடும்பன் மலைகளை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு ஓய்வு எடுத்துள்ளார். பின்னர் அந்த மலைகளை தூக்க நினைத்த போது அதனை தூக்க முடியவில்லை. ஏன் மலைகளை தூக்க முடியவில்லை என நினைத்து கொண்டு இடும்பன் ஆராய்ந்து பார்த்ததில் சிவகிரி மலையின் மேலே சிறுவன் ஒருவன் ஆண்டி கோலத்தில் கையில் தண்டத்தோடு நின்று கொண்டிருந்தார். இதனால் கோபமடைந்த இடும்பன் மலையை விட்டு அந்த சிறுவனை இறங்க சொல்லி கூறினார். சிறுவன் மறத்த காரணத்தினால் இருவருக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. சிறுவனின் உருவில் வந்த முருகப்பெருமான் இடும்பனை தாக்கியதால் அவர் மயக்கம் அடைந்தார். பிறகு அகத்தியர் மற்றும் இடும்பனின் மனைவி இருவரும் வேண்டிக் கொண்ட காரணத்தினால் முருகப்பெருமான் இடும்பனை மன்னித்து அருளினார். பிறகு மயக்கத்தில் இருந்து மீண்டும் வந்த இடும்பன் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொண்ட காரணத்தினால் தன் அருகிலேயே அவரை முருகப்பெருமான் வைத்துக் கொண்டார். அதன் காரணமாகவே விடுமுறை போல காவடி எடுத்து வரும் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் வேண்டும் வரங்களை அள்ளி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே காவடி தூக்கி வழிபாடு செய்யும் முறை தோன்றியதாக கூறப்படுகிறது.